அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு நாளை வந்திருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த கார்த்திகை மாதத்துடைய அமாவாசை. வருடம் முழுவதுமே அமாவாசை திதிகள் வந்தாலுமே கார்த்திகை மாத அமாவாசையை தயவு செஞ்சு யாருமே தவறவிடக்கூடாதுங்க. இது நாள் வரைக்கும் நாங்கள் முன்னோர்களுக்காக எதுவுமே செய்யலை, வருடம் முழுவதுமே எதுவுமே பண்ணலை. ஆனால் வருஷத்தில் வரக்கூடிய அந்த திதியை மட்டும் தான் கொண்டாடுறோம். இல்லாட்டி நாங்கள் எங்களுடைய முன்னோர்களுக்கான எந்தவித படையல்கள் இந்த மாதிரி ப பழக்கங்கள் நாங்கள் எதுவுமே எங்கள் குடும்பத்தில் இல்லைம்மா அப்படிங்கிறவங்க கூட கார்த்திகை மாதத்துடைய அமாவாசையில் நம்ம சொல்லுகின்ற எளிமையான ஒரு விஷயத்தை மட்டும் உங்கள் வீட்டில் அந்த அமாவாசை நாளில் ராத்திரியில் நீங்கள் செஞ்சு பாருங்களேன். நாள்பட்ட கஷ்டங்கள், மனசுக்குள்ளே ஏதாவது ஒரு போராட்டங்கள், வெளியில் சொல்ல முடியாத பிரச்சனைகள், குடும்பத்தில் நம்முடைய மகனுக்கோ மகளுக்கோ ஒரு அடுத்த கட்ட ஒரு முன்னேற்றம் ஆகணும், நல்ல திருமணங்கள் கை கூடணும், இல்லை நம்ம வாழ்கிற வாழ்க்கையே நல்ல ஒரு அடுத்த கட்ட லெவலுக்கு போகணும் அப்படின்னா கூட எப்பயுமே இது மாதிரி முன்னோர்களுடைய ஆசீர்வாதங்கள் நமக்கு குடும்பத்தில் பரிபூர்ணமாக இருந்தால் மட்டும்தாங்க நமக்கு தெய்வத்துடைய அனுகிரகம் கூட கிடைக்கும். ஏன்னா நிறைய பேருடைய வாழ்க்கையில் வந்து இந்த ஜாதக ரீதியாக பித்ரு தோஷங்கள் இருக்குது அப்படின்ட்டு நிறைய பரிகாரங்கள் பண்ணியிருப்போம். சில பரிகாரங்கள் அந்த கோவிலுக்கு போய் பண்ணியிருப்பீங்க, இல்லை வேறு ஏதாவது கூட பரிகாரங்கள் நீங்கள் பண்ணியிருப்பீங்க. ஆனால் பரிகாரங்கள் எங்களுக்கு ஒர்க் அவுட்டே கூட ஆகலை. எவ்வளவோ வழிபாடுகள் செஞ்சு கூட எங்களுக்கு மகனுக்கு மகளுக்கு திருமணங்கள் தள்ளி போயிட்டே இருக்குது, வேறு சுபகாரிய விஷயங்கள் தள்ளி போகுது, பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறவங்க நிச்சயமாக பித்ருக்களுக்கான இந்த எளிமையான ஒரு விஷயத்தை ஆத்மார்த்தமாக நீங்கள் செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு கொஞ்ச நாள்லே குடும்பத்தில் நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே அப்படியே கைமேல் பலன்ங்கிற மாதிரி எல்லாமே நடக்க ஆரம்பிக்கும். ஏன்னா அமாவாசைக்கான அந்த வழிபாட்டுக்கு அவ்வளோ ஒரு சக்தி இருக்குங்க. அதுவும் இந்த கார்த்திகை மாத அமாவாசை நம்ம எது செஞ்சாலுமே நமக்கு உடனுக்குடனே பலன் கொடுக்கக்கூடிய ஆன்மீகத்துடைய மாதமாக வேற இருக்குது. அதனால தான் இந்த கார்த்திகை மாத அமாவாசை தயவு செஞ்சு யாருமே தவற விடாதீங்க. ஒரே ஒரு டம்ளர் தண்ணீரும் நம்ம ஒரு தீபம் மட்டும் ஏற்றுனா போதும். இது வந்து எப்படி செய்யணும், எந்த நேரம் செய்யணுங்கிற அற்புதமான பதிவு தான் இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை தெரிஞ்சுக்கலாம். இந்துக்களுடைய வழிபாட்டு நாட்களில் மிக மிக முக்கியமான நாட்கள் தான் அமாவாசை. மாதத்துக்கு நமக்கு ஒரு முறை அப்படின்ட்டு வருடத்துக்கு பன்னிரெண்டு அமாவாசைகள் வந்தாலுமே சில மாதத்தில் வரக்கூடிய அமாவாசைகள் ரொம்ப விசேஷமான தன்மை கொண்டது. நம்முடைய வாழ்க்கையில் எவ்வளவோ பிரச்சனைகள் இருந்தால் கூட அந்த பல பிரச்சனைகளை டக்குன்னு ஒரு நொடி பொழுதில் தீர்க்கக்கூடிய ஒரு சக்தி கொண்டது தான் இந்த அமாவாசை வழிபாடுகள். ஆடி அமாவாசை, தை அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, ஐப்பசி அமாவாசை இப்படி எல்லா அப்படி விசேஷமாக நமக்கு வந்தாலுமே கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையுமே ரொம்ப விசேஷமான அமாவாசை தான். இந்த நாளில் நம்முடைய முன்னோர்களுக்கான அவங்கள ஆத்மாக்கள் சாந்தி அடையிறதுக்காக நீங்கள் வந்து புனித நீராடி தர்ப்பணம் பண்ணுறது, தானங்கள் பண்ணுறது, இப்படி எல்லாமே வந்து நம்ம செய்கிறப்ப, அதுவும் இந்த கார்த்திகை மாதம் ஆன்மீக மாதத்தோடு சேர்ந்து பண்ணுறப்ப நமக்கு வந்து உடனுக்குடனே பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். ரொம்ப நாளான ஒரு பிரச்சனைகள் இருக்குது குடும்பத்தில் அப்படிங்கிறவங்களுக்கு கூட நமக்கு நொடிப்பொழுதில் சரி செய்யக்கூடிய ஒரு நாள் எதுன்னு கேட்டிங்கன்னா இந்த அமாவாசை நாட்கள் தாங்க. நிறைய பேர் வந்து இந்த அமாவாசைக்கு வந்து குடும்பத்தில் வந்து நம்ம கரெக்டாக இலை போட்டு படையல் வச்சு நம்ம காக்காக்கு சாதம் கொடுத்து இப்படி எல்லாம் நம்ம நிறைய பேர் பண்ணிகிட்ருக்கோம். ஆனால் சிலருக்கு வந்து குடும்ப சூழல் காரணமாக நாங்கள் வேலைக்கு போகிறோம், எங்களால் செய்ய முடியல அப்படி நிறைய பேரால் சில அப்படி தவற முடியாத தவிர்க்க முடியாத காரணத்தால் அப்படி பண்ண முடியாமல் அமைஞ்சிருது. அப்படி நீங்கள் படையல் விட்டாலும் சரி, நீங்கள் முன்னோர்கள் நினச்சி கும்பிட்டாலும் சரி, அந்த அமாவாசை நாட்களில் ராத்திரியில் வரக்கூடிய இந்த எளிமையான ஒரு விஷயத்தை ஒரே ஒரு டம்ளர் தண்ணீரும் ஒரே ஒரு விளக்கும் தாங்க ஏற்ற சொல்கிறோம். இப்போ உங்ககிட்ட படங்கள் ஏதாச்சும் வச்சு வழிபடுறீங்கன்னா இந்த படத்துக்கு முன்னாடி வச்சு நீங்கள் பண்ணலாம். இதை வந்து இந்த தீபத்தை உங்கள் பூஜை ரூமில் வச்சு நீங்கள் பண்ணவே கூடாது. நம்ம நீங்கள் படுக்கக்கூடிய இப்போ ஒரு நிறைய பேர் வீட்டில் வந்து ஹால்லே படுப்பாங்க. அப்படி ஹாலில் படுக்கிறவங்களா இருந்ததுன்னா இந்த தீபத்தை உங்களுடைய வராண்டாவில் ஏற்றலாம். இல்லாட்டி தாராளமாக உங்கள் வீட்டோட வராண்டா, ஹாலு அது மாதிரி இடத்துல இந்த ஒரு தீபத்தை ஏற்றலாம். தீபமானது தெற்கு திசை நோக்கி தீபங்கள் ஏற்றுறதுங்கிறது ரொம்ப விசேஷம். ஏன்னா நம்முடைய முன்னோர்கள் நம்முடைய அந்த பித்ருலோகத்திலிருந்து பூலோகத்துக்கு அமாவாசை நாட்களை நம்மை பார்க்க வருவதாக ஐதீகம். அவங்க திருப்பி போவதற்கு வந்து போகும் திசை வந்து தெற்கு தான். அதனால தான் தெற்குங்கிறது யமனுடைய திசை வேறு. அதனால தான் இந்த முன்னோர்களுக்கான தீப வழிபாட்டை தெற்கு திசை நோக்கி நீங்கள் ஏற்றுங்க அப்படின்னு சொல்கிறோம். அப்படி ஒரே ஒரு தீபம் மட்டும், நல்லெண்ணெய் தீபம், அதாவது பூஜை ரூமில் இருக்கக்கூடிய ஒரு விளக்கே நீங்கள் எடுத்துக்கோங்க. இல்லை புதுசாக ஒரு விளக்கு வாங்கலாமான்னா தாராளமாக வாங்கிக்கலாம். மாதம் மாதம் அமாவாசைக்கு அந்த விளக்கை நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். ஒரு அந்த சின்ன ஒரு பித்தளை தட்டு வச்சுக்கோங்க. எப்பயுமே விளக்கு வந்து வெறுந்தரையில் வைக்கக்கூடாது. தட்டில் வச்சுட்டு அதற்கு மஞ்சள் குங்குமம் போட்டு எதுவுமே வைக்க தேவையில்லை. ஒரு தட்டில் ஒரு விளக்கு வச்சு சுத்தமான நல்லெண்ணெய் மட்டும் விட்டு நீங்கள் ரெண்டு திரி அந்த பஞ்சுத்திரி மட்டும் போட்டுட்டு தீபம் ஏற்றுறோம். கலப்பு எண்ணெய் ஊற்றுறது, நெய் ஊற்றுறது அதெல்லாம் தயவு செஞ்சு தவிர்த்துடணும். ஏன்னா அமாவாசை நாட்களுக்கு நல்லெண்ணெய் தீபம் தான் நமக்கு ரொம்ப ரொம்ப விசேஷம். அப்படி இந்த தீபத்தை மட்டும் நம்ம ஏற்றிட்டு ஒரு டம்ளரில் தண்ணி, குடிக்கிற தண்ணி, நம்ம உபயோகப்படுத்துகின்ற அந்த தண்ணி டம்ளராக இருந்தாலுமே பரவாயில்ல, எந்தவித பிரச்சனைகளோ தோஷங்களோ எதுவுமே ஆகாது. அப்படி தண்ணியும் நம்ம இந்த தீபத்தையும் நீங்கள் அந்த இடத்துல உங்கள் வீட்டை ஹாலில் அப்படி வச்சுட்டு ஆத்மார்த்தமாக உங்கள் மனசுக்குள்ளே எந்த ஒரு பிரச்சனைகள் இருக்குது, உங்களுக்கு என்ன கஷ்டங்கள் இருக்குது, இது எல்லாத்தையுமே ஒரு பெத்த ஒரு அம்மா அப்பா கிட்ட, ஒரு சாமி கிட்ட நம்ம எப்படி கேட்போமோ அதே மாதிரி உங்கள் முன்னோர்களை நினச்சி, அதாவது உங்களுடைய தாய் தந்தை வழி, உங்களுடைய கணவர் வீட்டு வழி முன்னோர்கள் யார் இறந்திருந்தாலும் பரவாயில்ல. ஏன்னா ஒவ்வொரு முறை இந்த பதிவுகள் கொடுக்குறப்ப கமெண்ட் செக்ஷனில் எங்கள் மாமனார் மாமியார்லாம் உயிரோடு இருக்காங்க, இதை நாங்கள் பண்ணலாமா, இல்லாட்டி அம்மா அப்பா இருக்கிறாங்க பண்ணலாமான்னா தாராளமாக நீங்கள் பண்ணலாம். நமக்கு அதற்கு முன்னாடி எத்தனையோ நம்ம ஜென்ரேஷன் இறந்து போயிருப்பாங்க பார்த்தீங்களா, நம்ம அம்மாச்சி இல்லாட்டி தாத்தா பாட்டி அப்படி இறந்துருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்கள நினச்சி கூட நீங்கள் ஏற்றலாம். ஏன்னா குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் ஒரு சிலருக்கு ரொம்ப கடுமையாக இருக்கும், வெளியில் சொல்ல முடியாத சங்கடங்கள் இருக்கும். இல்லை நம்முடைய பிள்ளைங்க வாழ்க்கையில் நல்லா இருக்கணும், இல்லாட்டி கணவர் நல்லா இருக்கணும், இல்லை நம்மையே நல்லா இருக்கணும் அப்படின்ட்டு சில நம்ம வந்து நெருக்கடிகளுக்கு நம்ம ஆளாயிருப்போம். அப்படி அந்த பிரச்சனைகள் எல்லாத்துலேருந்தும் வெளியில் வரக்கூடிய ஒரு சக்தி இது மாதிரியான முன்னோர்களுடைய வழிபாட்டுக்கு இருக்குங்க. அவங்களுக்கு நினச்சி நம்ம இது மாதிரி ஒரு டம்ளர் தண்ணியும் ஒரு தீபமும் வச்சாலே போதும். எதற்காக இந்த மாதிரி தண்ணி அந்த விளக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க மீண்டும் பித்ருலோகத்துக்கு போவதற்கு இந்த வெளிச்சமானது அவங்களுக்கு கை கொடுக்கும். அதே மாதிரி அவங்க ரொம்ப பசியும் தாகமுமாக இருப்பாங்களாம். அதனால தான் மதியான டைம்லலாம் நம்ம காக்காக்கு சாதம் வைக்கிறது, படையல் கொடுக்கறது, அது மாதிரியெல்லாம் பண்ணுறோம். அப்படி இருக்கப்ப பசியோடு இருக்கிறப்ப, இந்த தவிச்ச அந்த ரொம்ப தாகத்தோடு இருக்கிறப்ப அந்த தண்ணீரானது அவர்களுடைய தாகத்தை தவிர்க்கும், அவங்களுடைய பசியை போக்குங்கிறதுனால தான் ஒரு டம்ளர் தண்ணி நம்ம வைக்கிறோம். அது இந்த தீபம் ஏற்றுறப்ப பெண்களுக்கான தீட்டா இருக்குது, பீரியட்ஸாக இருக்குன்னா கண்டிப்பாக இந்த விளக்கை ஏற்றக்கூடாதுங்க. வீட்டில் இருக்கக்கூடிய ஆண்கள் இல்லாட்டி நம்ம க கணவர் வெளியூரில் இருக்கார் அப்படிங்கிறவங்க குழந்தைங்களை வச்சு நீங்கள் ஏற்ற சொல்லலாம். எந்தவித தவறும் தோஷம் கிடையவே கிடையாது நமக்கு. இந்த தீபமானது தானாகவே மலை ஏறட்டும். நீங்கள் தீபம் மட்டும் ஏற்றிட்டு நீங்கள் போய் படுக்க போயிருங்க. காலையில் ஏந்திரிச்சோன்னே முதல் வேலையாக அந்த விளக்கை நீங்கள் கழுவி சுத்தப்படுத்தி நம்முடைய பூஜைக்கு நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். தண்ணியை அப்படியே கால் படாத இடத்துல வெளியில் செடி எங்கேயாவது இருக்குன்னா இல்லாட்டி கிச்சன் சிங்கில் நீங்கள் ஊற்றி விட்டுடலாம். ரொம்ப ரொம்ப ஒரு எளிமையான ஒரு விஷயம்தான். ஆனால் இந்த ஒரு டம்ளர் தண்ணீரும் இந்த ஒரே ஒரு தீபம் கண்டிப்பாக நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளை நிச்சயம் தீர்க்கும். எப்படிப்பட்ட பித்ரு தோஷங்கள் இருந்தால் கூட, ஜாதகத்தில் தீர்க்க முடியாத தோஷங்கள் இருந்தால் கூட, அதை எல்லாத்தையுமே தீர்க்கக்கூடிய சக்தி இந்த முன்னோர்களுடைய வழிபாட்டுக்கு இருக்குது. அதனால் மறக்காமல் பண்ணுங்க. இந்த தீபத்தை புதன்கிழமை ஏற்றுறதா வியாழக்கிழமை ஏற்றுறதான புதன்கிழமை ராத்திரி ஏற்றுங்க. சப்போஸ் பதிவை நீங்கள் தாமதமாக பார்த்துட்டா நீங்கள் வேறு வழி இல்லாத பட்சத்தில் வியாழக்கிழமை ஏற்றலாம். ஆனால் புதன்கிழமை நமக்கு ராத்திரி நல்ல முழு அமாவாசை தீதி இருக்கிறதுனால அன்றைய நாள் ஏற்றுறது தான் நமக்கு விசேஷம். அதனால் கண்டிப்பாக நம்பிக்கையோடு ஏற்றுங்க. உங்கள் குடும்பத்துக்கு என்றைக்குமே நல்லது மட்டுமே தாங்க நடக்கும். இந்த பதிவு நிச்சயம் உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை நீங்கள் இப்போ வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் என்றைக்குமே எங்களுக்கு கொடுக்கணும். மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.